ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் UpcomingReview பார்க்கலாம். அபி எவ்வளவோ சொல்கிறாங்க, இந்த பணத்தை எடுத்துகிட்டு போங்க, எங்கள் அப்பா சொல்கிறதான் கரெக்டு, எங்களுக்கு நாங்கள் எப்படியும் எங்கள் அக்காவுக்காக நாங்கள் முயற்சி பண்ணி பணம் காசு செலவு பண்ணி நிச்சயார்த்தம் பண்ணுவோம், உங்கள் பணம் வேணாம் அப்படிங்கிறாங்க. உடனே ராகவ் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. நீ இப்படித்தான் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், நீ இந்த மாதிரி நான் என்ன முடிவு எடுத்தாலும் நீ அகைன்ஸாக பண்ணுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு கத்திவிட்டு அதுக்கப்புறம் அபி அப்பா பார்த்து சமாதானமாக பேசுகிறாங்க. உங்கள் பொண்ணு எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும், அனு வந்து எல்லாத்தையும் மாற்றிடுவாங்க, நாங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்துக்கிறேன். ஆகாஷ் எப்போவுமே ஆகாஷ் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்தனமாக தான் இருப்பான், ஆனால் உங்கள் பொண்ணு விஷயத்தில் தான் ரொம்ப சீரியஸாக இருக்கான், அவன் கண்டிப்பாக வச்சுக்குவான் அப்படிங்கிறாங்க. ஆகாஷ் இருந்துட்டு உங்கள் பொண்ணை நீங்கள் நல்லா வளர்த்துருக்கீங்க மாமா, ஏன்னா உங்கள் மனசு கொஞ்சம் கூட கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவா அவ, உங்களுக்காண்டி என்ன கூட தூக்கி போட்டுருவா, அதனால தயவு செஞ்சு, ஆனால் அவள் இல்லாமல் நான் வாழ முடியாது, எங்கள் காதலுக்கு ஏற்று பச்சை கொடி காட்டுங்க ப்ளீஸ் மாமா, எங்களை சேர்த்து வைங்க, எங்களை கல்யாணம் பண்ண சம்மதிங்க, வேணான்னு மட்டும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிறாங்க ஆகாஷ். ஏன்னா அவருக்கு பயம் வந்துடுச்சு, எங்கே வேணான்னு பிடுங்கிட்டு விட்டுருவாரோ பாதியிலோ அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் இவ்வளவு சொல்கிறீங்க தம்பி, நான் சம்மதிக்கிறேன் முழு மனசா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவும் ஆகாசும் சந்தோஷங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அக்காவும் பேச கூப்பிடுவாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க. அபி இருந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சுட்டு போன பணத்தை எடுத்துக்கொண்டு போய் கையில் திணிக்கிறாங்க. அப்படியே கெத்தா ஆணவமாக உங்கள் பணம் எங்களுக்கு தேவையில்லைங்கிற மாதிரி இடியட் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிட்டு அங்கேருந்து ராகவ் கிளம்பி போகிறாங்க. இங்கிட்டு நிச்சயம் வரைக்கும் தேதி குவிக்க வந்துட்டாங்க, வேணான்ட்டு போவாங்கன்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு முரளியும் அவங்க மாமியாரும் பேசிக்கிறாங்க. எப்படியாவது இந்த நிச்சயத்தை நிறுத்து அப்படிங்கிறாங்க. ஏன் அபி, அந்த அபியெல்லாம் நீ எப்படி சமாளிக்க போற, அவளை போய் நீ எப்படி லவ் பண்ண அப்படிங்கிறாங்க அவங்க மாமியார். அதெல்லாம் அபியை பற்றி மட்டும் தப்பாக பேசாதீங்க, நீங்கள் வேற யாரை வேணாலும் பேசிக்கங்க, இது வேறையா எப்படியோ போ, ஆனால் பிளான் மட்டும் போடு, அந்த அணுவையும் என் வீட்டுக்கு மருமகளாக வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படின்ட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பொட்டிக்கில் அபி அப்படியே முழிச்சு கண்ணு முழிச்சு வேலை பார்க்குறாங்க. ராகவ் அங்கே வர்றாங்க. அவங்க அக்கா சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, ஒன்றை மாதிரியே அபியும் பட்டினியாக இருந்துட்டு ராம் பகலாக உழைச்சிட்டு இருக்கா, பசியே தெரியாமல் அப்படிங்கிறாங்க. ராகவ் அப்படியே அபியை முறைச்சி பார்க்குறாங்க. அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அடுத்து எல்லாரும் ராகவ் வீட்டில் அபி வீட்டிலேருந்து வந்துடுறாங்க. வந்த கையோட நிச்சயத்துக்கு நாள் குறிக்கிறாங்க. அப்பா சொல்கிறாங்க, இந்த நிச்சயத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கலாமே அப்படின்னு அபி அப்பா சொல்கிறாங்க. ஏப்பா அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு கொஞ்சம் பணம் முட, அதுக்காகத்தான் அப்படிங்கிறோம். உங்கள் பணம் முடைக்கான்லாம் தள்ளி வைக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஆகாஷ் அம்மா இருந்துட்டு அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க எல்லாரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, எல்லா செலவையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு லட்சுமி பாட்டி சொல்கிறாங்க. உடனே லட்சுமி பாட்டி இது அபிகிட்ட சொல்கிறாங்க அவங்க சுந்தரி, நீ வந்து என் மாமியாரோட தயவோ இல்லை ஆகாஷோட தயவோ எதுவும் இல்லாமல் நீ சொந்த முயற்சியில் நிச்சயதார்த்தம் பண்ணணும், முடியுமா உன்னால் அப்படின்னு சவால் விட்டுருக்காங்களா. உடனே டக்குன்னு அபி அதை ஞாபகப்படுத்திட்டு, இங்கே பாருங்கள் மண்டபம்லாம் வேணாம், எங்கள் வீடு இருக்குது, எங்கள் அத்தை வீடு இருக்குது, அந்த வீட்டிலே வச்சு பண்ணலாம், எங்கள் அப்பா சொல்கிறதான் கரெக்டு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லல அவங்க பாட்டி சொல்லிடுறாங்க. சரிங்க, இப்போ முக்கியமான ஆளை மட்டும் வச்சு உங்கள் வீட்டிலே வச்சுக்கலாம் அபி, கல்யாணத்தை பெருசாக கிராண்டாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் சுந்தரி செம்ம காண்டாகிறாங்க. எங்கள் வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க, உங்கள் வீட்டில் இருக்க இடம் இருக்கா அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. ஆனால் பாட்டி சொல்கிறதானே கடைசியாக முடிவாகும்.
அதை விட ஆகாஷ் அப்பா இருந்துட்டு, ஐயோ நீங்கள் சொல்கிறது சரிதான் சம்மந்தி, நீங்கள் உங்கள் வீட்லேயே நிச்சயத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிறாரு. இந்த ஆள் ஏன் இப்படி மாறினாரு? ச்சே உனக்கு இருக்கு ஒரு நாளைக்கு, நீ தூங்கையில் உன் தலையில் கல்லை போடுறேன் அப்படிங்கிறாங்க ஆகாஷ் அம்மா இருந்துட்டு. நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிஞ்சிருதா? அதுக்கப்புறம் ஆகாஷும் அனுவும் அப்படியே வச்சக்கன்னு வாங்காமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. அபியும் ராகவும் நிற்கிறாங்க. 4 பேருமே நிற்கிறாங்க. அப்போ அபி சொல்கிறாங்க, அப்பாடா எப்படியோ அக்கா உன் கல்யாணம் நிச்சயம் வரைக்கும் வந்துருச்சு, இதுக்காக நான் எவ்வளோ பாடுபட்டேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. உடனே ராகவ் முறைச்சி பார்க்குறாங்க அபியை செல்லம்மா. உடனே சரி சரி விடுங்க, இதில் உங்கள் பங்கு இருக்குது 25% அப்படிங்கிறாங்களா. 25% சரி சரி அப்படின்னு பேசிட்டு பார்க்குறாங்க ஆகாசையும் அனுவையும். அவங்க ரெண்டு பேரும் இவங்களை கண்டுக்கவே இல்லை, மெய் மறந்து ரசித்து அப்படியே ருசித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய் ஆகாஷ் ஆகாஷ் அப்படின்னு கூப்பிட்டோன்னே, ஆ ஐயோ அண்ணா சும்மா பேசிக்கிட்டு இருந்தோண்ணா அப்படிங்கிறாங்க. சரிடா சரிடா நீ பேசிக்கிட்டு தான் இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அபி வீட்டை காட்டுறாங்க. அங்கே உட்காந்து எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் சாப்பிட போகிறாங்க. நைட்டில் ஃபுல்லாக ஹாலில் உட்காந்து நல்ல குடும்பங்க. நைட்டில் எல்லோரும் உட்காந்து நல்லா பேசுகிறாங்க வைக்கிறாங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அபிக்கு ஒரு மெசேஜ் வருது. பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா குத்தாட்டம் போடுறாங்க, செம்ம டான்ஸ் ஆடுறாங்க. என்னம்மா ஏன் அபி ஆடுற அப்படின்னு கேட்குறாங்க வீட்டில். அப்பா உங்களுக்கு தெரியுமா எனக்கு பெரிய ஆர்டர் ஒன்று வந்திருக்கு செம்ம அப்படின்ட்டு, இந்த ஆர்டர் மட்டும் முடிச்சிட்டேன்னு வைங்களேன் அக்கா கல்யாணத்துக்கு நிச்சயத்தை சூப்பராக பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரே ஆட்டம் போடுறாங்க. அடி இருடி ஆடாதடி அப்படின்னு சொல்லி அடக்குறாங்க அபியை. அதோட முடிச்சிருக்காங்க. நாளைன்னு பார்த்தீங்கன்னா அபியும் ராகவும் பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா எனக்கு பெரிய ஆர்டர் வந்திருக்கு, அதை வச்சு நான் அந்த நிச்சயத்தை சூப்பராக நடத்துவேன் உங்கள் தயவே இல்லாமல் அப்படி இப்படின்னு இப்படி ராகவுக்கு சவால் விடுறாங்க. அவர் அப்படி பார்க்குறாரு. ஆ அப்படியா, சரி சரி, என்ன உங்களுக்கு பொறாமையா, உங்களை விட பெரிய ஆளாக நான் வந்துடுவேன்னு அப்படிங்கிறாங்க அபி. ஆனால் அது அந்த மக்குக்கு ஒன்றும் தெரியலை, இந்த ஆர்டர் கொடுத்ததே நம்ம ராகவ் தம்பி தான் அப்படிங்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.